மாணாக்கர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் thalaannan. இன்னைக்கு டிஸ்டன்ஸ் எஜுகேஷனை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட்டோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். உங்களுடைய கனவு டிகிரியை படிக்கிறதுக்கு கடைசி வாய்ப்பு டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுக்கான அட்மிஷனுக்கு lastdate September 30, only 10 days. Distance எஜுகேஷனில் என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா BA, BCom, BBA, BCA, MCA, MBA, M.Com, எம்ஏல தமிழ், English, history, economics, பிஏல தமிழ், English, history, economics, இதேமாதிரி பார்த்தீங்கன்னா BA sociology, MA sociology, MSW, இது மாதிரியான வித்தியாசமான கோர்சஸ் எல்லாமே எங்கேருந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா all government universities from recognised university, recognised course, university grant கமிஷனுடைய approved பெற்ற கோர்சஸ். எங்கேயும் போய் தேடி அலைய வேண்டாம், உங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் படிக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ளெக்சிபிளாக லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் இன்ஸ்டியூட்னா அது நம்ம சங்கர் இன்ஸ்டியூட் தான். ரெகக்னைஸ்டு கோர்சஸ் இது வந்து உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸுக்கும் அடுத்த வேலை வாய்ப்புக்கும் கவர்மெண்ட் ஜாப்புக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். இன்னும் ஏன் Wait பண்ணணும்? கடைசி நேரம் வரைக்கும், கடைசி நாள் வரைக்கும் இன்னும் ஏன் Wait பண்ணணும்? உடனே அட்மிஷனுக்கு போடுங்க. அட்மிஷன் நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டியது சங்கர் இன்ஸ்டிடியூஷன் திருநெல்வேலி 9486205331 அப்படிங்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுக்கு அட்மிஷன் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தகவலை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஆனால் கடைசி நிமிஷம் வரைக்கும் போகாதீங்க. லாஸ்ட் மினிட்ல சர்வர் ஃபெயில் ஆகும். So don't be late, hurry up.
ஜெயிச்சிட்டனா நாம நினைக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கைய.